சீர்காழி அருகே திருவெண்காட்டில் நிலையான கண்காணிப்பு குழு உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட 3,60,450 ரூபாய் பறிமுதல். பாராளுமன்ற தேர்தல் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகின்றது. இதனை முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் உள்ளதால் தேர்தல் பறக்கும் படை நிலையான கண்காணிப்பு குழு தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நிலையான கண்காணிப்பு குழு 3 அதிகாரி செல்வராசு மற்றும் காவல்துறை மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது கும்பகோணத்தைச் சேர்ந்த சீனிவாசன் மயிலாடுதுறையில் இருந்து திருவெண்காடு நோக்கி 4 சக்கர வாகனத்தில் சென்றபோது வாகன சோதனையில் உரிய ஆவணமின்றி பணம் எடுத்து வரப்பட்டது தெரிய வந்ததை அடுத்து ரூபாய் 3,60,450 ரூபாய் பறிமுதல் செய்து சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவனிடம் ஒப்படைக்கப்பட்டது. தேர்தல் நடத்தை அமலில் உள்ளதால் 50,000 ரூபாய்க்கு மேல் உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது.